இனிவரும் காலங்களில் தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பில்லை என்று, தங்கத்தின் விலை மேலும் முப்பது சதவிகிதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தங்க நகை வியாபாரி சாந்தகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏறுமுகமாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கான தங்கத்தின் விலையாக ஒரு கிராமிற்கு பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபதுக்கும் அதே போல ஒரு சவரன் தொண்ணூத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இது பற்றி பேசுவதற்காக நம்மிடையே தங்க நகை வியாபாரி சாந்தகுமார் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில வினாக்களுக்கான விடைகளை தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வருடம் ஒரு ஐம்பதாயிரத்தை சவரனுக்கு எட்டும் பொழுதே மக்கள் பெருமளவு அச்சப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாங்க. இந்த வருடம் இந்த இறுதி டிசம்பர் மாத இறுதிக்குள் ஒரு லட்சத்திற்கான விலை என்பது எட்டப்பட்டு இருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க
இல்லை, இது வியாபாரியாகிய நாங்களும் பொருளாதார நிபுணர்களும் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, பல்வேறு சூழ்நிலைகள் வேர்ல்டு லெவல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது. அதில் வந்து பல்வேறு பதட்ட நிலைகள் இருக்குது, பொருளாதார பின்னடைவு இருக்குது, அப்புறம் ஃபினான்ஸ் மார்க்கெட்டோடைய டவுன் ட்ரெண்ட் இருக்குது, ஷேர் மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வர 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 அதனுடைய தாக்கம் தங்கத்தினுடைய விலை ஏறும் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது போல தான் இந்த முறையும் பார்த்திங்கன்னா, இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம் அப்படின்னு இருந்த தங்கம் இன்றைக்கி பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா ஒரு கிராம் அப்படின்ற அளவுக்கு சுமார் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா ஒரு கிராம் ஒன்றுக்கு மட்டுமே இது விலை உயர்ந்திருக்கு. இது வந்து உச்சபட்சமான விலை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடத்திலே வந்து ஒரு லட்சம் அப்படின்றது உச்சபட்சமான விலை. இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக அடுத்த வருடத்துலேயும் ஒரு முப்பது சதவீதம், குறைந்தபட்சம் முப்பது சதவீதம் விலை உயர் உயர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சார்? நிச்சயமாக விலை ஏறுமுகத்திலே மட்டுமே இருக்கு. குறிப்பா அமெரிக்க வரி விதிப்பினுக்கு பிறகாக தொடர்ந்து ஏறுமுகத்திலே இருப்பதாக நீங்களும் சொல்லியிருந்தீங்க. இந்த வருட இறுதிக்குள்ளேயே ஒரு எண்பதாயிரத்தை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னைக்கான ஒரு தங்கத்தின் விலை வந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருக்கு.
இல்லை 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 நம்ம சாரி,
இது மேலும் முப்பது சதவீதம் உயரும்ன்றப்ப எந்த கணிப்பின் அடிப்படையில நம்ம சொல்லக்கூடிய நிலையா இருக்கு?
ஆமாம், நான் இந்த இதில் எண்பதாயிரம் சொல்லலை, தீபாவளிக்குள்ளேயே எண்பதாயிரம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த வருட கடைசியில் ஒரு லட்ச ரூபா எட்டும் அப்படின்னும். அதே மாதிரி எண்பதாயிரத்தை வந்து தீபாவளின்றது அதை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே எட்டிடுச்சு. இந்த ஒரு லட்சம்ன்றது இந்த இதில் வரக்கூடிய வாய்ப்பு. என்ன கணிப்பில் நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம். இது வந்து பின் வரக்கூடிய விளைவுகள் என்ன வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், gold எவ்வளோ இருக்குது, இருப்பு இருக்குது, எவ்வளோ தேவைகள் இருக்குது, என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, விசேஷ தினங்கள் இருக்குது, இதெல்லாமே கருத்தில் கொண்டும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் டாலருடைய ப்ரைஸ் எப்படி போய்கிட்டு இருக்குது, இந்திய ரூபாயுடைய நிலை எப்படி இருக்குது, இதை எல்லாமே வச்சும் அதை வச்சு தான் நம்ம எல்லாமே ஒரு கணிக்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி அடுத்த ஒரு ஆறுலேருந்து ஒன்பது மாதங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா துறைகளை விட தங்கத்தில் அதனுடைய தேவைகளும் அதிகமாக இருக்குது. முதலீட்டாளர்களுடைய பார்வையும் இந்த பக்கம் திரும்பி இருக்குது. அதனால தான் சொல்ல வரேன், தங்கம் இன்னும் விலை உயரும் அப்படின்றத.
இதில் நிச்சயமாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த முதலீட்டாளர்கள், அதாவது தங்கத்தின் மீது இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க அதிகமாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்வெஸ்ட் பண்ணலாமா, இது இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்குமான்றது அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். என்னென்னா ஏற்கனவே நம்ம கூட பேசியிருக்கோம், லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இருபத்தஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஒரு முப்பது சதவீதம் விலை உயரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றோம். ஸோ அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த அடுக்கடுக்காக இந்த மாதிரி விலை வந்துக்கிட்டே இருக்கிறப்போ கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தங்கம் விலை விலை ஏறிச்சுன்னா திடீர்னு ஒரு ஒரு பீரியட் வரும். அந்த பீரியடில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி அப்புறமேட்டு விலை குறையும். ஆனால் அதே மாதிரி இந்த வாட்டியும் அந்த ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனால் விலை குறையலை. பன்னெண்டாயிரம் தான் அதிகபட்சம் போச்சு, பதினோராயிரத்தி இரநூறுவா குறைந்தபட்சம் வந்துச்சு. எல்லோரும் எதிர்பார்த்தாங்க ஒம்பதாயிரரூபா வரும்னு, ஆனால் வரலை. ஏன்னா அந்தளவுக்கு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. திரும்பியும் அந்த ரேலி ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இனி வரும் காலங்களில் கூட குறைந்தபட்சம் ஒரு முப்பது சதவீதம் விலை உயரும் அப்படின்றது ஒரு கருத்து.
தங்கத்தின் விலை ஏறுமுகத்தையே தொட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலும் அடுத்த ஆண்டும் அதிகரித்து தான் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய தகவல் என்பதனை கொடுத்திருக்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.